சென்னை கீழ்கட்டளை பாலமுருகன் நகரைச் சேர்ந்தவர் ரத்தின ராஜராஜன் பிளாட் வாங்க புரோக்கர் ஒருவரை அணுகினார். அந்த புரோக்கர் கடந்த ஜனவரி மாதம் கௌரிவாக்கம் பழனியப்பா நகரில் 2625 சதுரடி நிலத்தை காட்டினார். பிளாட் உரிமையாளர் மோகன் நிலத்திற்கான பட்டா உள்ளிட்ட ஆவணங்கள் பக்காவாக இருப்பதாக புரோக்கர் கூறினார். மோகன் வீட்டிற்கு ரத்தின ராஜராஜனை புரோக்கர் அழைத்து சென்றார். அங்கு பிளாட் 1,60,00,000 ரூபாய் விலை பேசி முடித்தனர். அப்போது பிளாட்டின் ஒரிஜினல் பத்திரம் பைனான்சியர் சுப்பிரமணியத்திடம் 70 லட்சம் ரூபாய் அடமானத்தில் உள்ளது என மோகன் கூறினார். பத்திரத்தை மீட்க 1 கோடி ரூபாய் ரொக்கம் தர வேண்டும் என மோகன் கண்டிஷன் போட்டார். ஒப்புக்கொண்ட ரத்தின ராஜராஜன் 1 கோடி ரூபாயை மோகனிடம் கொடுத்தார். பணத்தை பெற்றுக்கொண்ட மோகன் பத்திரப்பதிவு ஆபீஸ் சென்றார். அவருடன் பைனான்சியர் சுப்பிரமணியன் மற்றும் கிருஷ்ணசாமி உடன் வந்தனர். ஆபீசர் வரவில்லை என கூறிய மோகன் நாளை பத்திரம் பதிவு செய்யலாம் என்றார். அவர் மீது சந்தேகமடைந்த ரத்தின ராஜராஜன் பணத்தை திருப்பி தரும்படி கூறினார். மோகன் முன்னுக்கு பின் முரணாக பேசினார். இதுகுறித்து பத்திரப்பதிவு அலுவலகத்தில் ரத்தின ராஜராஜன் விசாரித்தார். அந்த நிலம் ஆனந்தவல்லி என்பவருக்கு சொந்தமானது என தெரிய வந்தது. போலி ஆவணம் தயாரித்து நிலத்தை மோகன் மற்றும் கூட்டாளிகள் சுப்பிரமணியம் மற்றும் கிருஷ்ணசாமி ஆகியோர் விற்க முயன்றது அம்பலமானது. மூவர் மீதும் தாம்பரம் மத்திய குற்றப்பிரிவு போலீசில் ரத்தின ராஜராஜன் புகார் கூறினார். மூவரையும் போலீசார் கைது செய்தனர். மேலும் மோகன் மற்றும் கூட்டாளிகள் மீது தாம்பரம் மத்திய குற்றப்பிரிவு போலீசில் ஆனந்தவல்லி ஏற்கனவே மோசடி புகார் கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.